ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரேணுகா. நம்ம A.Nataraj Chettiar sons ஜுவல்லர்ஸ்லேருந்து. சிம்பிளான அழகாக இருக்க இந்த ரிங்கு, க்யூட்டான ஒரு நோஸ்பின், யூனிக்கான ஒரு டிசைனில் இருக்கக்கூடிய ஸ்டட்டு, இவ்வளோ அழகாக கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு பிரேஸ்லெட், இவ்வளவும் சேர்த்து என்ன காஸ்ட் வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு 2 lakhs, 2.5 lakhs இவ்வளோலாம் இல்லைங்க. இவ்வளோ ஹைலியெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ஜஸ்ட் 1 லேக்குக்கு இத்தனை பொருளையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் டைமண்டில் வாங்கிக்கலாங்க. அதோட நம்ம கொடுக்குற இந்த டைமண்ட்ஸ் எல்லாமே நேச்சுரல் டைமண்ட்ஸ் தாங்க கொடுத்துட்ருக்கோம். நாம கொடுத்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் பெஸ்ட் டைமண்ட்ஸ் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஇஎஃப் கலர்லேயும் ஐஎஃப்விவிஎஸ் கிளாரிட்டிலையும் கட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் பில்லியன் கட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்பவே பெஸ்ட்டான, அதுவும் இல்லாமல் ஐஜிஐ சர்டிஃபிகேட்டோட நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. சேம் பட்ஜெட்டுக்கு என்னென்ன டிசைன்ஸ், என்னென்ன செட் வச்சுருக்கோம்னு பார்த்துடலாமா? ஒரு பியூட்டிஃபுல்லான பட்டர்ஃப்ளை ரிங், அதுக்கு மேட்சாக ரொம்பவே கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டட் செட், க்யூட்டான நோஸ்பின், மேட்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு பிரேஸ்லெட். இது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட ரிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8000 பட்ஜெட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சிங்கிளாக ஒரு பீஸ் உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். செட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 பட்ஜெட்லேருந்தே நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. பெஸ்ட்டான குவாலிட்டியில் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம A.Nataraj Chettiar sons ஜுவல்லர்ஸ்க்கு விசிட் பண்ணுங்கள். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து யூனிவர்சல் தேட்டர் ரோட் அப்படி வந்தீங்க அப்படின்னா ஸ்ரீசக்தி தேட்டர் போகிறதுக்கு முன்னாடியே லொக்கேட் ஆயிருக்கு. மறக்காமல் நம்ம ஷாப்க்கு ஒரு விசிட்டை போடுங்க.